அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட வெப் சீரிஸ் விமர்சனம். ஆமாங்க, வழக்கமாக நம்ம அதிகம் சினிமா விமர்சனம் தான் பண்ணுவோம். இந்த முறை சில வெப் சீரிஸ்க்கு நம்ம ஏற்கனவே இதை மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்கிறோம். இப்போ இன்னைக்கு ஜூலை இருபத்தாறு அன்னைக்கு டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கிற வெப் சீரிஸ் சட்னி சாம்பார். உண்மையா இந்த சட்னி சாம்பார் அப்படிங்கிற இந்த வெப் சீரிஸ் வந்து ஆறு எபிசோடுன்னு சொன்னாங்க. அதுல ரெண்டு எபிசோடு தான் நமக்கு ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் பண்ணாங்க பத்திரிகையாளர்களுக்கு. முதன் முதலா யோகி பாபு, நடிகர் யோகி பாபு வந்து நடிச்சிருக்கிற வெப் சீரிஸ் தான் இந்த சட்னி சாம்பார் வெப் சீரிஸ். யோகி பாபு நடிக்கிறாருன்னா டைரக்டர்னா சாதாரண ஆளாவா இருப்பாரு? நம்ம மொழி, அபியும் நானும் இது மாதிரி படங்களெல்லாம் காவியங்களா தந்த ராதா மோகன் தான் இந்த வெப் சீரிஸுக்கு இயக்குனர். அந்த படங்களோட இயக்குனர் தான் இந்த வெப் சீரிஸுக்கு இயக்குனர். இந்த வெப் சீரிஸை வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தான் தயாரிச்சிருக்குது. அதை டிஸ்னி ஹாட் ஸ்டார் தங்களோட ஓடிடி தளத்துல வெளியிடுறாங்க ஆறு எபிசோடா. அதுல நமக்கு ரெண்டு எபிசோட் பார்த்தோம். நம்ம உண்மையாவே எதிர்பார்ப்பை கூட்டி இருக்குதுங்க இந்த சட்னி சாம்பார். எப்போதுமே இட்லி தட்டுல வந்து விழுந்துட்டாலும் சட்னி சாம்பாரை எதிர்பார்த்து காத்திருப்போம் நாம. அந்த மாதிரிதான் இந்த சட்னி சாம்பாரும் நம்மளை எதிர்பார்ப்புக்கு உள்ளாக்கி இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நமக்கு ரெண்டு எபிசோடுங்கிற இட்லியை காமிச்சிட்டாங்க, சட்னி சாம்பார் இன்னும் நாலு எபிசோட எப்படா பார்ப்போம் அப்படிங்கிற லெவலுக்கு இந்த ரெண்டு எபிசோடு இருந்தது. இந்த ஊட்டியில இருக்கிற ஹோட்டல் அமுதா கஃபேல நிழல்கள் ரவி தன்னுடைய கைங்கரியத்தால அந்த ஹோட்டல்ல பெரிய லெவலுக்கு கொண்டு வந்திருப்பாரு. கியூல எல்லாம் நின்று சாப்பிட்டு போற அளவுக்கு மக்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஹோட்டல் உரிமையாளரோட மகன் தான் நம்ம கயல் சந்திரமௌலிங்கிற கயல் சந்திரன் அவரு. அதே மாதிரி மகள் மைனா, நம்ம சின்னத்திரை பிரபலம் விஜய் டிவியில ரொம்ப ஃபேமஸ் அந்த மணி மைனா நந்தினி அவங்க. அதே மாதிரி மைனா நந்தினியோட கணவரா வீட்டோட மாப்பிள்ளையா நம்ம சென்னை டுவெண்ட்டி எயிட் நிதின் சத்யா, முட்டை மொழியோட இருப்பார் இல்லைங்களா அவரு. அதே மாதிரி சம்யுக்தா குமாரவேல் வந்து அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்குற ஒரு கேரக்டர், முதலாளிக்கு ரொம்ப விசுவாசமான ஆளு நிழல்கள் ரவி கிட்ட. இது இல்லாம வாணி போஜன் அந்த ஹோட்டல்ல சமயக்கார அம்மாவா இருப்பாங்க. அவங்க அம்மா மூலியமா அங்க அவங்க வந்து சேர்ந்திருப்பாங்க. இப்போ சாகர தருவாயில இந்த பான்கிரியாட்டிக், அதாவது கல்லீரல் புற்றுநோயால அவதிப்பட்டு இருக்கிற நிழல்கள் ரவி அவர் இன்னும் சில நாட்கள்ல சாக போறாரு. ஆனா அவருக்கு ஒரு கடைசி ஆசை இருக்கும். அது கொஞ்ச நாள் சென்னையில அவர் ஹோட்டல் தொழிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி பஞ்சம் பிழைக்க வந்திருந்தப்போ அங்க ஒரு அம்மனியோட அவருக்கு தொடர்பு இருந்திருக்கும். அவங்க தான் நம்ம தீபா சங்கர். அந்த தீபாவுக்கு ஒரு பையன் இருக்கிறான். நான் அந்த அம்மாவையும் அந்த அம்மா கூட இறந்து போயிட்டு தான் நினைக்கிறேன், அந்த பையனை நான் பார்த்துட்டு சாகணும் அப்படிங்கிறது நிழல் ரவியோட கடைசி ஆசை. அதை தன் மகன் கயல் சந்திரமௌலிகிட்ட சொல்லுவாரு. அப்பாவோட ஆசையை தனக்கு இவ்வளோ ஆஸ்தி இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற, ஹோட்டல் பிஸ்னஸ்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற அப்பாவோட ஆசையை நிறைவேற்றி வைக்க அம்மாவுக்கும் சகோதரி மைனா நந்தினிக்கும் தெரியாம, அம்மா வந்து மீரா கிருஷ்ணன் பெரிய நடிகை, நம்ம திரையில ஒரு புள்ளையில எல்லாருக்கும் அம்மாவா நடிச்சவங்க மீரா கிருஷ்ணன், அவங்க தான் வந்து நிழல் ரவியோட ஒய்ஃபு. ரெண்டு பேருக்கும் தெரியாம போய் சென்னையில பட்டினப்பாக்கத்துல அவங்க வாழ்ந்த இடத்துல தேடி பார்த்துட்டு அங்க சில சிலர் சொன்னதை வச்சு பெசன்ட் நகருக்கு போனா அங்க யோகி பாபு ஒரு கையேந்தி பவன் கடை நடத்திட்டு இருப்பாரு. அங்க அவரை கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்துருவாங்க. அது யோகி பாபு கடையில எம்எல்ஏவே வந்து சாப்பிடுற அளவுக்கு ஃபேமஸான கையேந்தி பவன் அது. இப்படி ஒரு கதை. யோகி பாபு முதல்ல வர மறுப்பாரு. வழக்கமான தன் காமெடியோட ஊட்டிக்கு கிளம்பி ஊட்டிக்கு கிளம்பி அவர் வர மாட்டாரு, ஊட்டிக்கு அவரை மட்டையாக்கி தூக்கிட்டு வந்துருவாங்க நம்ம முட்டைமொழி நிதின் சத்யாவும் குமாரவேலும், நிழல் ரவியோட மருமகனும் வேலையாளான குமாரவேலும் கயல் சந்திரனோட கார்ல இவங்க எல்லாம் வந்து ஊட்டியில இறங்கினோடனே இவரை பார்த்தோன்னே இவர் கையை இவர் கையில புடிச்சு கொடுத்துட்டு, அதாவது யோகி பாபு கையை நம்ம கயல் சந்திரன் கையில புடிச்சு கொடுத்துட்டு இறந்துருவாரு நிழல் ரவி. இப்போ அவரோட பூத உடலை புதைச்சிட்டு பதிமூணாம் நாள் காரியம், அதுக்கு நீ இங்க இருந்தே ஆகணும்னு யோகி பாபா கட்டாயப்படுத்துவாப்புல கயல் சந்திரன். இல்ல இல்ல நான் போகணும், என் பிசினஸ் என்ன ஆகுது, உங்களுக்கு உங்க அப்பா சொத்தை சேர்த்து வச்சுட்டு போயிட்டான், என்ன பண்றது, நீ என்ன உன் வீட்லயும் சொல்ல முடியாது அப்படிங்கிறப்போ இப்போ எப்படியா இருந்தாலும் உண்மையா அம்மாவுக்கும் சகோதரிக்கும் சொல்லி ஆகணும். அது மீரா கிருஷ்ணனுக்கும் மைனானந்தினிக்கும். கயல் சந்திரன் சொன்னாரா இல்ல அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்களா? இது இல்லாம இன்னும் நாலு எபிசோட்ல யோகி பாபு அங்க இருந்து அங்க சென்னையில இருந்து ஒரு அமுதா கையேந்தி பவன் வச்சிருப்பாரு, இங்க அது அமுதா கஃபேவா இருக்கும். இப்போ என்ன நடந்துச்சு, யோகி பாபு மீண்டும் சென்னைக்கு வந்தாரா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கல. இந்த ரெண்டு எபிசோட்ல உண்மையை சொல்றதுக்கு துடிக்கிறாரு நம்ம கயல் சந்திரன். உண்மை சொல்லப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறது அடுத்தடுத்த எபிசோடுகள்ல அதன் பின் விளைவுகள். ஏன்னா நாற்பது வருஷம் ஒரு மனுஷன் ஒரு மனைவிக்கு உத்தமனா சத்தியனா வாழ்ந்துட்டு திடீர்னு அவங்களுக்கு வந்து புருஷனுக்கு ஏற்கனவே இன்னொரு வீடு இருந்திருக்கு, அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அது வேற தீபா சங்கரை அப்படின்னோடனே என்ன ஆவாங்க, இதன் பிறகு என்னெல்லாம் நடக்கும், இதுதாங்க சட்னி சாம்பார். உண்மையாவே சட்னி சாம்பார் அப்படிங்கிற பேருக்கு ஏற்றபடியே படத்துல யோகி பாபுவோட காமெடி, அது ராதா மோகன்னா கேட்கணுமா, அதே மாதிரி இது குமாரவேல். இதுல இந்த கேரக்டர் ஒரு படமா பண்ணியிருந்தா யோகி பாபு கேரக்டர்ல இந்த குமாரவேல் தான் நடிச்சிருப்பாரு மேபி. ஆனா இதுல யோகி பாபுங்கிற ஒரு வேல்யூவான ஒரு முகத்துக்காக அந்த கேரக்டரை யோகி பாபுல கையில கொடுத்து அவரை ஊட்டிக்கு கூட்டு வந்து அங்க யோகி பாபு கூட குமாரவேல் தண்ணி அடிக்கிறது. இந்த வாணி போஜன், வாணி போஜனுக்கு ஒரு அப்பா இருக்கிறாரு, அவர் தான் நம்ம நடிகர் சார்லி. அவர் சதா சர்வகாலமும் குடிச்சிட்டு அவரு பண்ற அலம்பல் கலாட்டாக்கள் இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா சுட சுட சாம்பார், என்ன ஆஹ் உப்பு உப்பு காரம் கூடிய சட்னி எப்படி அழகா கொடுத்துருக்கிறாரு. இட்லி இட்லி மட்டும் மறைபொருளா இந்த படத்துல வந்து இருந்தாலும் சட்னியும் சாம்பாரும் ருசிக்க ருசிக்க ரசிகர்களுக்கு நான் பார்த்த ரெண்டு எபிசோட்ல படைக்கப்பட்டிருந்தது. இன்னும் அடுத்த நாலு எபிசோடையும் உடனே பார்க்கணுங்கிற ஆவலையும் தூண்டி இருக்குது. இப்பதான் ஸ்ட்ரீமிங் ஆயிருக்குது, விரைவில் பார்த்துருவேன். உண்மையா இந்த ஒரு முன்னோட்டம் மாதிரி ட்ரெய்லர் மாதிரி ரெண்டு எபிசோட நமக்கு போட்டு காமிச்சாங்க, வேற லெவல்ல இருக்குது. இதுல வந்து முன்னணி ஸ்ட்ரீமிங் தளமான டிஸ்னி ஹாட் ஸ்டார் வந்து இந்த இந்த சட்னி சாம்பார் வெப் சீரிஸ் எல்லார் கவனத்தையும் ஈர்க்கிற மாதிரி வெவ்வேறு லெவல்ல பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. நடிகர் யோகி பாபு முதன் முதல்ல நடிச்சிருக்கிற வெப் சீரிஸ்ங்கிறது இந்த படம் இந்த வெப் சீரிஸ்க்கு பெரிய பப்ளிசிட்டி. அது மாதிரி வழக்கமான ராதாமோகனோட சிரிப்பு சரவடிக்கும் படத்துல இந்த வெப் சீரிஸ்ல பஞ்சம் இல்லை. அது மாதிரி பெப்பி ராப் பாடல் ஒண்ணு, ஒரு காமிக்ஸ் புத்தகம், இதெல்லாமும் இந்த சட்னி சாம்பாருக்காக அறிமுகப்படுத்துற விதத்துல இதன் களத்தை விவரிக்கிற ஒரு புக்கும் போட்டிருக்காங்க. அதுல யோகி பாபு ராதா மோகனும் பேசிக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கற்பனையா அந்த ராப் மியூசிக்கும் இந்த காமிக் வடிவ தொடரும் இந்த சீரீஸ்க்கு வந்து பெரிய பப்ளிசிட்டி பலமா இருக்குது. வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்கு நான் சொல்லிட்டேன். யோகி பாபு வாணி போஜன் முதன்மை பாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. மேபி அடுத்தடுத்த வெப்சி அந்த அடுத்தடுத்த எபிசோட்ல வாணி போஜன் யோகி பாபுக்கு ஜோடி ஆகலாம் I think. அதையும் பார்த்துடலாம். ஒரு ஜாலியான ஃபேமிலி என்டர்டெய்னரா நம்மள இந்த ரெண்டு எபிசோட்லயே என்டர்டெயின் பண்ண இதுல யோகி பாபு வாணி போஜன் தவிர கயல் சந்திரமௌலி, நிதின் சத்யா, சார்லி இவங்களையும் தவிர்த்து இந்த சீரியல்ல நிழல்கள் ரவி, தீபா, காயத்ரி ஷான், மைனா நந்தினி, சம்யுக்தா விஸ்வநாத் இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இது இல்லாம தயாரிப்பாளரும் இயக்குனருமான பழம்பெரும் தயாரிப்பாளரும் இயக்குனருமான ஆர் சுந்தரராஜனும் இருக்கிறாரு. அவர் போர்ஷனை நம்ம பார்க்கல. அது மாதிரி குழந்தை நட்சத்திரங்கள் அகிலன், கேசவராஜ் அவங்களும் இருக்காங்க. சட்னி சா சட்னி சாம்பார் சீரீஸுக்கு பிரசன்னகுமாரோட ஒளிப்பதிவும் இதுக்கு வந்து பெரிய ஒரு பலம். அதே மாதிரி அஜேஷ் அசோக் இவர் வந்து நிறைய படங்கள்ல பணிபுரிஞ்சிருக்கிறாரு. பிச்சைக்காரன் இதிலெல்லாம் அந்த மியூசிக் ட்ரூப்ல விஜய் ஆண்டனியோட பிச்சைக்காரன், சிவப்பு மஞ்சள் பச்சை, சசி இயக்கத்துல இந்த படங்கள்லாம் உண்மையா வேற லெவல்ல இருக்குது. இதை வந்து இயக்கி இருக்கிறது கலை இயக்கம் வந்து கே கதிர், இயக்கி இருக்கிறது ராதாமோகன், எடிட்டிங் ஜிதேந்திரன். உண்மையா சட்னி சாம்பாரை கரெக்டான பதத்துல நமக்கு படைக்க முற்பட்டிருக்கிறாங்கிறது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி நமக்கு ரெண்டு எபிசோடும் காட்டி கொடுத்துச்சு. மற்ற எபிசோடையும் பார்ப்போம், ரசிப்போம்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.